வணக்கம், இது உங்கள் சினிமா ரசிகன். இந்த சேனலில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் டு பாண்டிச்சேரி படத்தில் வர்ற ஒரு காமெடி சீனு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த காமெடி சீனில் திரு நாகேஷ் அவர்களும் கருணாநிதி அவர்களும் ரொம்பவே கலக்கியிருப்பாங்க ஒரு பார்பர் ஷாப் கடையில். அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம்.
என்ன விட நல்லா சேவ் பண்ணுவியா?
துரை, என்ன போய் சளைக்க சொல்றீங்க? நான் பஸ்ல கண்டக்டர், பஸ்ல டிக்கெட் கொடுக்கறவன் இவருக்கு அங்கேயே டிக்கெட் கொடுக்க சொல்றியா?
என்ன ஏன்டா அனாவசியமா பேசுன?
என்ன தர, ஒரு விளையாட்டுக்கு வெறுப்புல சொன்னா சீ.
ஏண்டா தொழிலே தெரியாத நீ என்ன விட அழகா சேவ் பண்ணுவேன்னு சொன்னியல்ல? இதோ பார், கண்ணுக்கு எதிரில் ஆளு, கையில கத்தி. இப்ப நீ சேவ் பண்ணிய தீரணும். இல்ல இந்த இடத்தை விட்டு உன் பஸ் ஒரு அடி கூட நகராது. ஆமா.
போரு.
எங்கடா போற? போய் சிறை.
ஏன் நாகப்பா, என்னப்பா விளையாட்டு இது?
இந்த மாதிரி ஆளெல்லாம் சும்மா விடக்கூடாது சார்.
உங்க சவாலுக்கும் சவாலுக்கும் நான் தான் கிடைச்சனா?
ஏன் பயமா இருக்கா? பயப்படாத சார், நான் இருக்கேன்.
ஏப்பா வீட்டை வாரியா எடுத்து போட்டியே, என் முகம் என்ன ஆகுது?
சும்மா ஐயா, போய் முகம் பண்ணிட்டு ஆறுலயும் சாவு நூறுலயும் சாவு. துணிஞ்சவனுக்கு கேட்டியா துக்கம்? ஏயா ஏயா நடுங்குற? உன்னை நம்பி யாரா இருக்காங்களா?
பாவி பயலே, என் வருமானத்தை கெடுத்துட்டேடா. இன்னைக்கு உன்னை கொல்லாம விட போறதில்ல.
டிரைவர் சார், டிரைவர் சார், உங்க கண்டக்டர் பார்பர் ஷாப்ல மாட்டிக்கிட்டார், புடிச்சு வச்சிருக்கான்.
என்னடா அது? அவன் என்ன கறவை மாடா புடிச்சு வச்சிருக்கான்?
போய் பாருங்க.
பார்பர் ஷாப்ல ஏதாவது பாக்கி வச்சுட்டானா சோமாரி?
என் பேக்கு, என் பேக்கு. நம்ம சாப்பிட்டோமே ஹோட்டல், அங்க விஷ்ணு டைம் இருக்கு, நான் போய் எடுத்து வந்துடுறேன்.
அவன் என்ன சொன்னான் சொல்லு.
என்ன சொன்னானா? வழக்கமா என் கடைக்கு வர கிராக்கிக்கிட்ட என்னை விட அழகா சேவ் பண்ணுவேன்னு சொன்னானே, விடுவனா?
என்னன்னு அவன் என்னமோ தமாசுக்கு சொல்லியிருக்க.
தமாஷா? கத்திக்கு தோலுக்கு இடையில தமாஷா? இன்னைக்கு அவன் சிறைச்சி ஆகணும்.
உன் சவால் அதானே? அடே கோக்கர்ணா, சரடா என்ன?
என்னடா டேய்,
நிக்கிறானா? அந்த கொத்து மீச.
நாயுடு, உன் ஓட்டு யாருக்கியா போட போற?
என்னடா கத்தி முனையில ஓட்டு கேட்கிற? நீ போடுறவனுக்கு தாண்டா நானும் ஓட்டு போடுவேன். என்னடா இது முகத்துடைய ரகசியத்தை கப்பல் ஏத்துறான்? என்னடா இது முகமாடா இது? 5 ஏக்கரா நிலமாறு இருக்கு.
நாயுடு, வீட்டுல முழுகாம இருக்கிறாங்கன்னு சொன்னிய, என்ன குழந்தை எதிர்பார்க்கிற? ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா? யோ, கண்ணாடியே பாக்காதியா, அப்புறம் அதே மாதிரி குழந்தை பிறக்கும்.
டேய், பணங்க வெட்டாதடா. அப்புறம் என்னடா இளநி வெட்டுற? அப்படிடா, அப்படி தூங்க வைடா. அப்படிடா. மெதுவா மெதுவா. Very good, very good. சிங்கண்டா நீ. சவரக்கடை தொழிலாளி என்ன இந்த பக்கம் வந்து காட்சி கொடு. பாத்தியா, நம்ம பையன் சகலகலா வல்லவன். பாப்பிஸ் வாங்குறியா?
வாங்கிட்டேன். இதுக்கு முன்னால நான் சலூன்ல வேலை பார்த்தவன் ஐயா.
நான் தான் அவனை அழைச்சிட்டு போய் காரு வேலை ட்ரைன் அப் பண்றேன்.
பழைய தொழிலே பரவாயில்லைன்னு சொன்னா அதுக்காக தொழிலை குறை கூறேன்னு அர்த்தமா?
நீ தான் தூளை தப்பு கணக்கு போட்டிருக்க. நெருப்புன்னா வாயா வந்து போயிடும். உலகத்துல எந்த தூளுமே கேவலம் இல்லப்பா.